இந்த எதிரிலே யார் வருகிறார்?
யார் வருகிறார்?
பிரம்மபுத்திரன் மூவுலக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் வருகிறார்.
ஆ வருகிறார் வருகிறார்.
நாரதர் வந்தா சும்மா இருப்பாரா?
அவர் வந்தா சும்மா இருக்க மாட்டாரு.
நாரதர் கலகம் வைப்பாரு, ஆனா அதை நன்மையிலேயே முடியும்.
ஆமா. ஆ முடியும் முடியும்.
அதனால இந்த இறைவனாகிய சிவபெருமான் கொடுத்த வரத்தால இந்த அரக்கம் போய் உலகத்தையே இவன் அழித்தாலும் அழித்து விடக்கூடாது.
ஆமா. வரத்தால ஆ கூடாது.
இவன் போய் உலகத்தை அழிப்பதற்கு முன்னால முதல்ல இவனைத்தான் நம்ம சோழியை முடிக்கணும் அப்படின்னு நாரதர் அரக்கனை அழைத்தார்.
ஆ முன்பாக ஆ முடிக்கணும் அப்படின்னு ஆ அழைத்தார்.
எப்பா அரக்கா, கைலாசத்துக்கு ஆண்டவனை பார்க்க போகும்போது ரொம்ப சந்தோஷமா போன, வரும்போது ஒண்ணுமில்லாம சும்மா வாரிய என்ன ஆச்சு?
என்ன? ஆ போனேன். ஆ சும்மா வரும், நீ கண்டீரோ
அம்மா நீ உன் கையில என்ன வச்சிருக்க?
ஓரமாக ஒதுங்கி ஓடிரும்.
ஏ நாரதா, நான் சும்மா வாரம் நினைக்காதரோ, ஏதாவது ஏதாவது வம்பு பண்ணிருன்னு வையோ, இதே இடத்துல உம்மை நீட்டி எரிச்சு இங்கேயே நான் சாம்பல் ஆக்கிடுவேன்.
என்ன? ஆமா, ஏதாவது பேசுறீங்கன்னா ஏ அரக்கா,
ஆமா.
என்ன?
உன் கையில என்ன தீப்பந்தமா வச்சிருக்க, என்ன அடிக்க போற?
ஆஹ, ஆண்டவங்கிட்ட போய் ஐந்து விரலுக்கும் அக்கினி வரத்தை வாங்கிட்டு வாரம்யா.
ஓ, வரம் வாங்கிட்டு வரியோ?
அக்கினி வரத்தை வாங்கிட்டு வந்தியா?
ஆமா.
ஆ.
எப்பா அரக்கா, ஆண்டவனா உனக்கு அக்கினி வரம் கொடுத்தாரு.
என்ன? ஆ தந்தாரு.
ஆண்டவன் அக்கினி வரம் கொடுத்தாருன்னா அள்ளி கொடுத்தாரா, சொல்லி கொடுத்தாரா, எப்படி கொடுத்தாரு?
ஆ அள்ளியும் கொடுக்கல, முள்ளியும் கொடுக்கல, சொல்லியும் கொடுக்கல.
பிறகு
ஆ.
ஏ பக்தா, உனக்கு வரம் தந்தேனடா அப்படின்னார்.
ஏ.
அப்படி கையை காமிச்சார்.
ஆமா.
நான் வந்தோம்னு வந்துகிட்டு இருக்கேன்.
ஆமா. ஓஹோ.
தந்தையம்னாரு, நீ வந்துகிட்டு இருக்கியா?
ஆமா.
போடா புத்தி கெட்ட பயல,
என்ன இப்படி பேசுற?
லூசு.
கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா?
என்ன அறிவில்லை?
ஆண்டவன் தந்தையம்னாரா இவன் வந்துகிட்டு இருக்கானா?
ஆமா, பகவான் தந்தவன்னு சொன்னார், வந்துகிட்டு இருக்கேன்.
ஒரு ஆள்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் நம்ம கடன் வாங்குதோம்னு சொன்னா
ஆ.
வாங்குதோம்னா உடனே எண்ணி பார்க்கணும்.
அங்கன வச்சு எண்ணி பார்க்கணும். நூறு ரூபா தாளுனா நூறு தாள் இருக்கணும்.
ஆ இருக்கணும்.
ஆ ஐநூறுரூவா தாள்னா எத்தனை இருக்கணும்?
அம்மா ஐநூறுரூவா தாள்னா இருபது தாள் இருக்கணும்.
ஐம்பது ரூபா தாளுனா
ஐம்பது ரூபா தாள்னா இரநூறு தாள் இருக்கணும். நான் கணக்கு கரெக்டாக பார்த்து வச்சுக்கிட்டேன்.
அப்படியா?
ஆ.
ஆமாம்,
அப்போ வீட்டில் போய் நூறு குறையுது இரநூறு குறையுதுன்னு ஃபோன் போட்டால் கொடுப்பாங்களா?
கூப்பிட்டு அடிச்சு விடுவாங்க.
அதுக்குத்தான் நான் சொல்லுதேன்,
என்ன
ஆ.
இந்த அக்கினி வரம் தீ பிடிக்குமா பிடிக்காதா, இது பலிக்குமா பலிக்காதான்னு நீ இங்கேயே பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு வீட்டுக்கு போ.
அப்படின்னு பலிக்காதான்னு பரிசோதனை பண்ணி பார்க்கணுமா?
ஏ நாரதா,
ஆமா.
என்ன?
அப்போ இங்கே வாரம் உம்ம தலையில தீ பிடிக்கான்னு பார்ப்போம்.
நீ கிட்ட வாங்க, உங்க தலையில கையை வச்சு பார்ப்போம்.
போடா, விவரம் சொன்னவன் எனக்கே வேட்டு வைக்கணும்னு நினைக்க பாத்தியா
என்ன உனக்கு போய் நான் வந்து உனக்கு சொன்ன பாத்தியா?
அப்படின்னு.
ஆமா,
ஆ.
உனக்கு வரம் கொடுத்தது யாரு?
பகவான் கொடுத்தார்.
பகவானா கொடுத்தாரு.
ஆமா.
அப்ப வரம் கொடுத்த ஆண்டவனை போய் நீ பரிசோதனை பண்ணி பாரு.
ஆ பண்ணிப்பாரு.
ஆண்டவனை எரித்து பார்க்க வேணும் என்று ஆண்டவன் வாழுத்தார வேலை.
ஆ வேண்டும் என்று ஆ.